நண்பர்களை, ஒரு 3 மாடு கொண்டு வந்திருக்காங்க. அதில் 2 மாடு வந்து மரமாடு. இது காளாங்கண்டு, அது என்னன்னு தெரில, அதை நான் போய் பார்க்கல. நடுவில் இருக்கிறது வந்து அதுவும் காளை தான். ரெண்டுமே நல்லா பல்லு போட்ட தரத்தில் தான் இருக்குது. இதெல்லாம் எப்படி 4 பல்லு குறையாமல் இருக்கும். மூக்கனார் உருவி விட்ட மாதிரி இருக்குது மாடு. நல்ல மாடு. இந்த மர மாடெலாம் நல்லா டிசைனாக இருக்குது. அந்த கரிச காலம் நல்லா இருக்குது. ஆனால் தலை தான் கொஞ்சம் கனமாக இருக்குது. ரொம்ப மேடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி வரக்கூடாது, நெத்தியில் மேடு வரக்கூடாது. ஆனால் நெத்தியில் பள்ளம் வரணும். நான் பள்ளம் எப்படி இருக்கும் என்னன்றதை நான் இன்னொரு மாடு ஏதாவது நல்ல மாடு வந்துச்சுன்னா அதில் உங்களுக்கு போட்டு விட்றேன். நண்பர்களே, ஒரு சூப்பரான பசுமாடு வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்ல விரிதலையில் நல்லா காது வெட்டாத பசுமாடு. பசுமாட்டில் என்னடா காது வெட்டுறதுன்னா, ஒருத்தவங்க இந்த கிணமாட்டு பசுவில் வீட்டில் இருக்க மாடுகள்லாம் ஒவ்வொருத்தவங்க சும்மா அடையாளத்துக்காக வெட்டி விடுவாங்க. இந்த மாடு நல்லா இருக்குது. நல்ல முகம், சின்ன முகம், மாட்டில் நீளம் இருக்குது, உயரம் இருக்குது, திமிழ் வடிவமுமே ஓரளவுக்கு இருக்குது. சூப்பராக இருக்குது மாடு. நல்லா பாய்ச்ச குணமுமே இருக்குது மாட்டில். பார்க்குறது பார்த்தீங்களா? சடம்பு கட்டியிருக்கா, இது கொச்சக்கல்லில் கட்டியிருக்காங்க. கையை கட்டி அத்துக்கிட்டு போயிடுச்சுன்னா நம்மள்தான் பஞ்சாயத்தாகும். அதான் காட்டில். மற்றபடி நல்ல மாடு. ஓகே, ஒரு நாட்டு மாட்டில் ஒரு சுத்தமான மாடு எடுக்கணும் அப்படின்றப்ப இந்த மாதிரி மாடெலாம் எடுத்துக்கிறலாம். கண்டு எடுத்தாலுமே கண்டுமே நல்லா வேகமாக இருக்கும். அதே மாதிரி நல்லா மச்சம் கிடக்கு உடம்புல, ஒரே ஒரு இடத்துல மட்டும் மச்சம் கிடக்கு. நண்பர்களே, இந்த பசுவை பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பாருங்க. நல்லா அடிநாடி மட்டும் மர சுத்த கருப்பு, நல்ல வட்டத்தலை, மாட்டில் லென்த் இருக்குது ஓரளவுக்கு, உயரமே இருக்குது. நல்ல பஸ்ஸு தான், சூப்பராக இருக்குது. அங்கிட்டு மாடு தீக்கிற போல கத்திக்கிட்டே இருக்காங்க, என்னால் பேச முடியல. ஒழுங்காக கேட்குதோ என்னமோ உங்களுக்கு. நல்ல பஸ்ஸு, நல்லா தலை தூக்கி பார்க்குது. நல்ல மாடு. எப்படியும் பல்லு சேர்ந்துருக்கும். மாடு எடுத்து போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வக்கையாக கிடக்கல. வக்கையாக கிடக்கிறதுனா கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது, அந்த மாதிரி சொல்லிட்டுருவாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நண்பர்களை, ஒரு நல்ல நாட்டுக்கண்டு ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா தலை செட்டு, பின் தலை மாதிரி இருக்குது. நல்ல பின் தலை. அந்த மாடை பாருங்களேன். இதை எடுத்துக்கிற போது அந்த மாடை யாராவது கையை காமிச்சிருப்பாங்க போல். நான் அப்போ அதை காமிச்சேன்ல, அந்த மாடுகளை எப்படி பாஞ்சு நிற்கிது பாருங்க. அந்த கருப்பு மாடு உண்மையிலே நல்ல மாடு. அதெல்லாம் இப்படி மாடெல்லாம் எடுத்து போட்டு கண்டு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஆமாம், எங்கே நம்மளுக்கு தோது இல்லாமே இருக்குது. மக்கள் எல்லாருமே மாடு வேணும் கேட்குறீங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். யார் தலைவன் தோரணை அப்புறம் ஆகா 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 சூப்பராக நல்லா தலை தூக்கி பார்க்குது. நல்ல மாடு, யாருக்காவது எடுத்து போட்டாலுமே ஆகும். உண்மையிலே நல்ல மாடு, வீண் போகாது. அதிலேருந்து பிறக்கிற கண்டுகளுமே நல்லாயிருக்கும். இல்லை, இந்த வெள்ளை கண்டை பாருங்கள். 2 பல்லுக்கு இந்த மாதிரி இருந்தால் ஓகே. ஆனால் அது எப்படியும் மண்டை கொஞ்சம் முத்தனமாக இருக்குது. எப்படியும் 4 பல்லு குறையாமல் போட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவுமே உயரமே கம்மியான உயரம் தான். உங்களுக்கு வீடியோவில் பெருசாக தெரியும். பொதுவாக இன்றைக்கி மாடு எல்லாமே குட்டை குட்டையாக இருக்குது. இந்த மாடெலாம் பாருங்கள், இதுவுமே குட்டை தான். நல்ல அகண்ட தலை, நல்ல அகண்ட தலை, காது அறுத்துருக்காங்க. வண்டி மாட்டில் எதுவும் போட்டு ஓட்டுனாங்களா என்னன்னு தெரியலை. அந்த மாதிரி தோரணையில் இருக்குது இந்த மாடு. இப்படி தலையெல்லாம் வண்டி மாட்டில் போட்டு ஓட்டியிருந்தாங்கன்னா சூப்பராக போயிருக்கும், நல்ல வேகம் போயிருக்கும்.
அவர்களை நாட்டு மாட்டில் கிராஸ் மாடு. இந்த மாடு வந்து பால் வர்க்கமாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிராஸ் மாடுன்றனால அந்த ஜாதி மாடோட குணங்களுமே இதில் இருக்கும். கண்டு நல்லா நாட்டு கண்டாக தான் போட்டிருக்கு. நல்லா திமிழ் வடிவத்தில் சூப்பராக இருக்குது கண்டு. உண்மையிலே நல்லா கண்டாக போட்டிருக்கு பாருங்க. நல்லா கண்டு எவ்வளோ லட்சணமாக போட்டிருக்கு பார்த்தீங்களா? நல்ல மாடு. கலருமே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கருச கலரில் ஒரு அம்சமான கலரில் இருக்குது மாடு. உண்மையிலே நல்ல மாடு. 45 ரூபாய் என்னமோ விலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஓடி அடைய போகுது என்னன்றது தெரியலை. அவர்கள் ஒரு வெள்ளை மாடு வந்திருக்கு. மாடு நல்லா அமைப்பாக இருக்குது. முன் கொம்பில் இருக்குது. காது அறுத்த மாடு. திமிழ் வடிவம் இருக்குது. மாடு ஒரு அளவான கணத்தில் இருக்குது. உயரமே அளவு உயரம் தான் மாடு, ரொம்பலாம் உயரம்லாம் இல்லை. மற்றபடி மாட்டில் கொஞ்சம் பாய்ச்ச குணமுமே இருக்குது. நல்ல முக அமைப்பு இருக்குது மாட்டில். சின்ன முகமாக சூப்பராக இருக்குது. பாய்ச்ச குணம் இருக்குது. நல்ல மாடு. ரிசல்ட் எப்படி என்னன்றது நமக்கு தெரியலை. அவர்களை ஒரு குட்டை காங்கேயம் ஒன்று வந்திருக்கு. வீடியோவில் பெரிய மாடாக தெரியுது, நேரில் பார்த்தீங்கன்னா குட்டை மாடு தான். இதுவுமே திமிழ் வடிவம் சூப்பராக இருக்குது. கொம்பு நல்லா முன்தலையாக சூப்பராக இருக்குது. மாட்டில் எடை அதிகமாக இருக்குது. ஆனால் விஷயம் இருக்குமா என்னன்றது தெரியலை. மோஸ்ட்லி நம்ம மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மஞ்சோட்டு வாடிகளுக்கெல்லாம் காங்கேய மாடு எடுத்துக்கிறாது. 100ல் ஒரு 2-3 மாடு தான் எடுத்துக்கிறோம். அந்தளவுக்கு இருக்கும். ஏன்னா வீரர்களுமே அந்தளவுக்கு தீயாக இருப்பாங்க. நம்ம புலிக்கோள மாடுகளை அடிச்சுக்கிறதுக்கு மற்ற மாடுக எந்த அளவுக்கு இருக்கும் என்னன்றது தெரியலை. நல்லா வேகம் இருக்கும் நம்ம மாடுகளில். காங்கேய மாடுகள் வந்து உருவம் நல்லா வரும், படமாக இருக்கும், நல்லா கனம் இருக்கும். ஒவ்வொரு மாடு வந்து நல்லா வேகமாக இருக்கும். ஒவ்வொரு மாடு கொஞ்சம் செயல் இல்லாமல் தான் இருக்கும். நண்பர்களை ரெண்டு மாடை ஒன்றா புனஞ்சு கட்டி போட்டிருக்காங்க பாருங்க. சாரி, மாடு இல்லை கண்டு. ஒரு வெள்ளையும் ஒரு கருச கண்டு வந்திருக்கு. ரெண்டுமே ஒரு சின்ன வயசு கண்டு மாதிரி தான் இருக்குது. ஒரு 2 பல்லு 4 பல்லு தரத்துக்கு தான் இருக்கும். ரெண்டும் ஒன்றா தான் ஒரே வியாபாரி கொண்டு வந்து கட்டியிருப்பாங்க போல். இந்த வாரம் ஒன்றும் பெரிய அளவில் மாடு வரல நண்பர்களே. வந்திருந்தாலுமே ஏமாற்றம் தான். எனக்கே காலையில் உள்ளே வந்ததும் பெரிய ஏமாற்றமாக போச்சு, என்னடா அது அப்படின்னு. ஏன்னா அண்ணன் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க மானாமதுரையிலேருந்து, நல்ல மாடு இருந்தால் வாங்குவோன்று. பார்த்தா அவங்களுக்கு மாடு இன்னும் அமையலை. சரி ஓகே பார்ப்போம். இடவெட்டு காலை உள்ளே கட்டி போட்டிருந்தாங்க, யாரும் கேட்கல போல். அதான் இங்கேயே வந்துருச்சு மாடு. நல்லா இடவெட்டு மாடு, மூக்குநாகர் குத்தாமல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த கயிறில் இதே வேறு ஒரு ரோப்பு கயிறு போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. இங்கே அது பாட்டுக்கு குணத்துக்கு அமைதியாக இருக்கு பாருங்க, சேட்டை எதுவும் பண்ணாமல். அதனால் ஒரே கயிறில் போட்டு போயிட்டாங்க. நல்லா கருப்பு கலரு, நல்ல இடவெட்டு. இந்த கலரு பொதுவாகவே கருப்பு கலர் வந்து எல்லா மாடுகளுக்குமே ஒரு அமைப்பாக இருக்கும், அம்சமாக இருக்கும். சைடு மட்டியில் ஒரு சூப்பர் மாடு வந்திருக்கு. குட்டை மாடு தான். திமிழ் வடிவம் இருக்குது மாட்டில். கனம் இருக்குது. கழுத்து கறி பாருங்கள், கழுத்து எந்த அளவுக்கு ஏறி இருக்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு கனமான கழுத்து. நல்ல விரிதலை, சைடில் நல்ல விரிதலை, நல்லா இருக்குது மாடு. முகமே நல்ல சின்ன முகம். போக்கில் போகிற வரைக்கும் அந்த மாட்டில் 100ல் ஒரு 99% போக்கில் போகிற வரைக்கும் தான் சான்ஸ் இருக்குது. வேறு எதுவும் பண்ணுற மாதிரி தெரியலை.
உனக்கு எப்படா தெரியும்னீங்கன்னா ஒரு அனுபவம். இந்த மாதிரி மாடுகள்லாம் வளர்த்துருக்கோம், வச்சுருக்கோம், மற்ற பசங்கிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். அதுதான். அப்படி ஒரு வேளை இது நல்லா சேல் செய்யும் அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்கன்னா, இல்லை இந்த மாட்டோட ஓனரே இது என்ன செய்யுன்றதை தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்ற மக்களுமே பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. நண்பர்களை, இந்த வெள்ளைக்கண்டை பாருங்கள், கொம்பை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கும் போல், அதனால் டேப் அடிச்சு விட்ருக்காங்க. மற்றபடி குட்டை மாடு தான். முகம் நல்லா சின்ன முகம். திமிலை பாருங்களேன், நல்லா கத்தி மாதிரி இருக்குது. ஒத்த திமில்லே நல்லா கத்தி திமிழ் மாதிரி இருக்குது. மாடு குட்டை, நீளம் எல்லாமே கம்மி தான். ஆனால் கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்குது. நல்ல மாடு, ஆனால் குட்டை மாடு. நண்பர்கள், ஒரு சூப்பர் குட்டை காலை வந்திருக்கு. என்னடா அந்த வாரம் பூரா குட்டை குட்டை மாடாக இருக்கேன்னு பார்த்தா குட்டை தான் வந்திருக்கு. வேறு என்ன பண்ணுறது, பெருவெட்டு மாடு எதுவும் அம்சமான மாடு எதுவும் வரல. ஆனால் இந்த மாடு நல்லா அம்சமாக இருக்குது. குட்டையாக இருந்தாலுமே நல்லா ஸ்டைலாக இருக்குது. தலை நல்லா விரிஞ்ச தலை, நல்ல மர சூப்பராக இருக்குது. மாட்டில் நைஸ் இருக்குது. என்றைக்குமே மாட்டில் வந்து ரொம்ப நைஸான தொழி தான் பார்த்து வாங்கணும். அதுக்கு தான் சொனப்பு அதிகமாக இருக்கும். சொனப்புனா கூச்சம். கூச்சம் நல்லா இருந்தால் தான் ஒரு ஆள் கட்டினாலுமே அவரை கழட்டி போடணுன்ற எண்ணம் வரும். ரொம்ப தடி தொலியாக பார்த்து வாங்கணும்னு வைங்க, நீங்கள் ஏற்கனவே 10 ரூபா குன்னே சேரோட்ட மாதிரி உன்னை அங்கே இறக்கி விட்டு போகிறேனேன்னு சொல்லிடுங்க. அதனால் மாடு வாங்கும்போது என்றைக்குமே நைஸ் தொலியாக பார்த்து வாங்குங்க. ஓகேவா? நன்றி. கொஞ்சம் காங்கேயத்தில் உடச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு காலங்கண்டு, கரிச காலங்கண்டு தான். நல்ல காலங்கண்டு, நல்லா வேகம்லாம் ஓரளவுக்கு இருந்துச்சு மாட்டில். ஏய் என்னடா அப்போதான் உன்னை பற்றி வேகம் நல்லா இருக்குன்னு சொன்னேன், படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேற. அப்போ தான் நல்லா படம் காட்டுச்சு, இப்போ படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேங்குது. இந்த எந்திரிச்சிட்டேன் பாருங்க. குறுக்கி கட்டியிருக்காங்க. மற்றபடி லூஸ் விட்டு கட்டினோம்னா நல்லா தலை தூக்கா தெரியும். திமிழ் வடிவம் இருக்குது. மாட்டில் நீளம் உயரம் எல்லாமே இருக்குது. ஆனால் காங்கேயத்தில் போட்டு உடச்சிருக்காங்க. நம்ம புளிக்குளம் மாடு கிடையாது. காங்கேயமே சுத்தமான காங்கேயமாக இல்லை, கொஞ்சம் கிராஸ் விழுந்த மாதிரி தான் இருக்குது. நண்பர்கள், இந்த மரக்கண்டு பாருங்களேன், கண்டு சூப்பராக இருக்குது பாருங்களேன். கெடேரி கண்டுன்னு நினைக்கிறேன். நல்லா வட்டத்தலையில் கண்டு சூப்பராக இருக்குது. எந்திரா, நல்லாயிருக்கு, நல்ல கலரு. ஆனால் பொடி கண்டு தான், ரொம்ப வயசுலாம் ஆகலை. நல்ல கண்டு. மாடாகும்போது இன்னுமே டிசைன் சூப்பராக வரும். அதுபோக இந்த வாரம் நான் சொன்ன மாதிரி பெரிய அளவில் மாடெல்லாம் வரல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே எத்தனை மாடு எப்பயும் கிடக்கும். இந்த வாரம் ஒன்றுமே மாடு வரல. வீடியோவில் என்ன விட போகிறேன்னு தெரில, அந்தளவுக்கு இருக்குது. சரி பார்ப்போம், இருக்க மாடுகளை மட்டும் கவர் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா வேலை பார்த்து ஒரு குடும்பத்துக்காக நல்லா உழைச்ச ஒரு வண்டி மாடு மாதிரி இருக்குது பாருங்கள். மேலுகள்லாம் எவ்வளோ சூடு எவ்வளோ காயன்னு பாருங்கள். இது பூராமே இந்த நீர் பிடிப்பு, தசைப்பிடிப்பு, சுளுக்கு அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி சூடு போட்டு விடுவாங்க. எல்லா மாட்டில் காயம், அதாவது இந்த சூடு போடாத இடமே இல்லை போல், அந்தளவுக்கு இருக்குது. மாடு நல்லா விளைஞ்சிருச்சு, வயசான மாடு. பாவம் கொடுத்துட்டாங்க. நான் போன வாரம் வீடியோவிலே சொல்லியிருப்பேன், வண்டி மாடு வந்து எல்லா மாடையும் உங்களை காப்பாற்ற சொல்ல, நம்மளுக்கு ரொம்ப நல்லா உழைச்ச மாடுகளை முடிஞ்ச அளவுக்கு அது கடைசி காலம் வரைக்கும் வச்சு பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி உங்களால் அந்த மாதிரி பார்க்க முடியும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்காக உழைச்ச மாடுகளை அவ்வளோ சீக்கிரம் விட்டுறாங்க நண்பர்களே. ஓகேவா? நாட்டு மாடு வந்து திமிழ் வடிவம் இல்லை, மற்றபடி நல்லா தலை செட்டு, நல்ல கொம்பு இந்த மாட்டில், சூப்பர் மாடு. திமிழ் வடிவம் மட்டும் இல்லை அப்படின்றப்ப இது கொஞ்சம் கிராஸில் தான் வரும். ஆனால் மாடு உயரம் நீளம் எல்லாமே இருக்குது. மாடு விளைஞ்சிருச்சு, வயசான மாடு, கண்டு எதுவும் இல்லை, வெறும் மாடாக தான் இருக்குது. அது இந்த மோகப்பட்டாவோட கொண்டு வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. மூக்கனார் எதுவுமே கோர்க்கலை. பாவம் மாடு வயசாயிடுச்சுனாலே முக்கால்வாசி நாட்டு மாடுகளில் அந்த வேகம் இருக்காது. அப்படின்றப்ப ரொம்ப பாய முடியாது. அதனால் மோகப்பட்டாலே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க போல். நண்பர்கள், இந்த மச்சக்காளையை பாருங்கள். நல்லா தலை செட்டு கொம்பெல்லாம் இருக்குது. காது ஒட்ட அறுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு அறுக்கக்கூடாது. அதே மாதிரி திமிழ் வடிவம் நீளம் மச்சம் கிடக்கு, டிசைனாக இருக்குது மாடு. ஆனால் மாடு வந்து சொக்கலாகவே இருக்குது பார்த்தீங்களா. அது கண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி சொங்கி மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா மாட்டுக்கு ஏதோ ஒரு ஃபால்ட் இருந்திருக்கும், உள்ளே ஏதாவது கூட ஃபால்ட் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதை சரி பண்ணால் விட்டோம்னா கூட இந்த மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா ஏதாவது காய்ச்சல் வந்தாலுமே இந்த மாதிரி மாடு சொக்கலாக இருக்கும். மாத்திரை போட்டோம்னா ஒரு 2-3 நாளில் தெளிஞ்சுக்கிறோம். நல்லா வெயிலில் கட்டணும். இப்படி இருக்க மாடுகளை வெயிலில் கட்டும்போது அது உடம்புல இருக்க கெட்ட நீர் எல்லாமே வெளியே போயிடும். மாடு சூப்பராக டெவலப் ஆகி சூப்பராக வந்துடும் நண்பர்களே. உங்கள் மாடு ஏதாவது இப்படி சொக்கலாக இருந்துச்சுன்னா காய்ச்சல் இருக்கா என்னன்னு பாருங்கள். ரொம்ப காய்ச்சல் இருந்துச்சுன்னா வெயிலில் கட்டிடாங்க. மற்றபடி காய்ச்சல் எல்லாமே மாடு இப்படி இருக்குன்ற பட்சத்தில் காலையில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா வெயிலில் கட்டுங்க. அதுக்கடுத்து இறைய வச்சுட்டு ஷெட்டில் மாற்றி போடுங்க. மாடு அது பாட்டுக்கு நல்லாயிருக்கும். நண்பர்களே, முரட்டு காளைன்னு ஒருத்தர் வந்திருக்காரு. மஞ்சோட்டு போயிட்டு வந்திருப்பார் போல். அவர் கண்ணை பாருங்கள், விட்டால் கண்ணு வெளியே வந்து விழுந்துரும் போல். அந்த மாதிரி பிதுக்கி உருட்டி காட்டுது பார்த்தீங்களா. நல்லா சைடு மட்டை, ரெட்டை தமிழ் அமைப்பு, மாடு நல்லா தலை செட்டு, கழுத்து கறி இருக்குது. குட்டை கழுத்து மாடு. யூஸ்வலாக குட்டை கழுத்து மாடு தான் அதிகமாக எடுக்கணும். அதுகளால் தான் அழகாக அப்படி கொம்பில் வச்சு, அதாவது திமில் கட்டினவங்களை கொம்பை வச்சு அடித்து கலட்ட முடியும். அந்த மாதிரி அமைப்புக்கு குட்டை கழுத்து மாடுகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிமேல் மக்கள் நீங்கள் வாங்கும்போது குட்டை கழுத்து மாடுகள்லாம் பார்த்து வாங்குங்க. அதெல்லாம் எங்கடா கிடைக்கும்னீங்கன்னா அது செஞ்செல்லாம் கிடைக்காது. ஒவ்வொரு மாட்டில் வந்து அமைப்பு அதுவாக வர்றது தான். அதனால் உங்களுக்கு அப்படி மாடு அமைஞ்சால் விட்டுற வேணாம். நல்ல மாடு அமைஞ்சால் வாங்கிக்கோங்க. மாடு சரியான கணத்தில் இருக்குது, நல்ல மாடு. அங்கிட்ட மாட்டு ஓனர் நம்பர் இருக்கனால தான் நான் எங்கிட்டே காமிச்சிக்கிருக்கேன். பாவம் தெரிஞ்ச சங்கடப்படுவாங்க. மற்றபடி மாடு சரியான கணம், நல்ல மாடு. நண்பர்களே, ஒரு குட்டை மாடு வந்திருக்கு பார்த்தீங்களா. நல்லா கொம்பு குட்டை, திமிழ் சின்ன திமிழ், மாடே குட்டை மாடு. நல்ல டிசைனாக இருக்குது மாடு, பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு அழகுக்காண்டி வாங்கி போடலாம் அதெல்லாம். வர்றா பூச்சுரா, அழகுடா மாடு. சரியான குட்டை, அந்த அவ்வளோதான் நம்ம மொட்டிக்கு கொஞ்சம் மேலே தான் இருக்கும் போல். ஆனால் நல்லா டிசைனான மாடாக இருக்குது பாருங்க. வீட்டில் அழகுக்கு வளர்க்குறவங்க இந்த மாதிரி மாடுகள்லாம் எடுத்து வளர்க்கலாம். இது வந்து 1000ல் ஒரு மாடு தான் அமையும். எல்லா வாரமுமே இந்த மாதிரி வராது, எப்போயாவது ஒரு தடவை தான் இந்த மாதிரி வரும். நல்ல மாடு. நண்பர்களை, 2 மாடு நாட்டு மாடு வந்து வியாபாரத்துக்கு வாங்கிட்டு ஏற்றிட்டு போகிறாங்க. நல்ல மாடு, சூப்பர் அமைப்பான மாடு. இந்த மாதிரிலாம் நல்லா நீளம் இருக்குது பார்த்தீங்களா. நல்லா தலை செட்டு, நல்லா உயரம் இருக்குது மாடு. வளர்ப்புக்கு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, அதனால் நம்ம என்ன பண்ண முடியும். நல்லா வட்டத்தில் வருங்க மாடு, சூப்பர் அமைப்பில் சூப்பராக இருக்குது மாடு.
நல்ல திமிழோடி ஒர்க்கு. சரி, ஓகே.